Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் வியட்நாமில் இறங்கினார். அவருடைய சோத்து கோப்பையிலே மண்ணை அள்ளி போட்டது ஐரோப்பிய ஒன்றியம். அதிகமாகவா உழைக்கப் போகின்றீர், விடமாட்டோம் என்று புதிய தடைகள் அறிமுகமாகின. ரஷ்ய அதிபருக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையே நடைபெறுகின்ற மோதலில் குத்துச்சண்டை களத்தில் பதினான்காவது சுற்றாக ஐரோப்பாவினுடைய பதினான்காவது தடை பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இது பதினான்காவது அடி என்றும் கூறப்படுகின்றது. புதிய அளவீட்டு தடை சட்டம் என்பது இதனுடைய பெயர். ரஷ்யா மீது இதுவரை இல்லாத தடைகள் எல்லாவற்றையும் தாண்டிய கடுமையான தடை என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதற்குள் உள்ளே இருக்கின்ற விடயங்கள் என்ன என்று அவர்கள் கூறாவிட்டாலும் கூட அடிப்படையான நோக்கம் இப்பொழுது ரஷ்ய அதிபர் வடகொரியா சென்று வியட்நாம் சென்று தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்க எடுக்கின்ற முயற்சிகளை பார்த்து அவருக்கு மேலதிகமாக பிளஸ் ஆக எவ்வளவு வருமானம் வருகின்றதோ அதே அளவு வர முடியாத அளவுக்கு மைனஸ் ஆக ஐரோப்பாவில் தடை சட்டம் வருகின்றது. எந்த முன்னேற்றமும் வர முடியாத அளவிற்கு இந்த தடை வந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பன்னிரண்டாவது தடை சட்டம் கடந்த தை மாதத்தில் இருந்து அமுலில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முந்தைய பதிமூன்றாவது தடை சட்டமானது உக்ரைன் ரஷ்ய போரினுடைய இரண்டாவது ஆண்டு நிறைவு தினத்தன்று போடப்பட்டது. இப்பொழுது விழுந்திருக்கின்ற இந்த தடை சட்டமானது ரஷ்ய அதிபர் வடகொரியாவில் இருந்து வியட்நாமில் சென்று இறங்க வெளியாகி இருக்கின்றது. கடைசியாக போடப்பட்ட தடை சட்டத்தின்படி ரஷ்யாவிற்கு ராணுவ தொழில்நுட்ப தடை வந்தது. அதி உயர் ராணுவ தொழில்நுட்பங்களை ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பன்னிரண்டாவது தடை சட்டமானது ரஷ்யாவிடம் இருந்து வைரக்கற்களை வாங்கக்கூடாது என்ற தடை சட்டமாகும். இப்படி ரஷ்யாவினுடைய வருமானத்தை தடுக்கின்ற போரானது உச்சகட்டமாக இருக்கின்றது. அதுபோல ரஷ்யாவில் உற்பத்தியாகின்ற ஆயிலின் விலையையும் தீர்மானித்தார்கள். ஒரு பீப்பாய்க்கான விலை அறுபது டாலர்கள் தான் ரஷ்யா தீர்மானிக்கவில்லை, ஐரோப்பாவே தீர்மானித்தது. இப்படியாக விவகாரம் சென்று கொண்டிருக்க ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய லிமோசினி காரை வடகொரிய அதிபருக்கு பரிசளித்து அதன் பின்னர் வியட்நாமில் சென்று இறங்கினார். வியட்நாம் பழைய கம்யூனிச நாடு என்பதும் அமெரிக்காவுடன் போர் நடத்திய நாடு என்றாலும் கூட இன்றைய நிலையில் வியட்நாமினுடைய கொள்கைகளில் மாற்றம் இருந்தாலும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றத்தினுடைய பிடிபுராந்து இருந்தாலும் கூட ரஷ்ய அதிபர் வியட்நாமில் இறங்கி இருக்கின்றார். இன்றைய சீனாவினுடைய வர்த்தகமானது கடுமையானதாக இருக்கின்றது. விலை உயர்வுகளும் தொழிலாளர் சம்பளங்களும் ஐரோப்பாவை போல வந்திருக்கின்ற நிலையில் சீனாவில் இருக்கும் நிறுவனங்கள் எல்லாம் வியட்நாமிற்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ரஷ்ய அதிபர் ஏதாவது ஒரு வழியில் ரஷ்யாவினுடைய வர்த்தகத்தை வியட்நாமில் விருத்தி செய்யலாம் என்று சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. முதலாவது பொருளாதாரம், இரண்டாவது கல்வி, மூன்றாவது சக்தி வளம். ரஷ்யாவினுடைய ஆயிலில் வியட்நாம் தங்கி இருக்கின்றது. வியட்நாமினுடைய போர் கருவிகள், ஆயுதங்கள் எல்லாம் ரஷ்யாவிடம் இருந்து வாங்கப்பட்டது. ரஷ்யா அதிகமாக வியட்நாமிற்கு தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை செய்கின்றது. எனவே ஆயுதங்களுக்குரிய உதிரி பாகங்களுக்கும் ரஷ்யாவிலேயே வியட்நாம் தங்கி இருக்கின்றது. இதனால் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதியை விருத்தி செய்வது அவருடைய நோக்கமாகும்.
அதுபோல வியட்நாம் அணுசக்தி ப்ரொஜெக்ட் என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்க விரும்புகின்றது. அதற்கும் ரஷ்யா உதவி செய்யலாம் என்று எதிர் அதற்கும் ரஷ்யா உதவி செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச ஒழுங்கிலிருந்து விலகி சர்வதேச ஒழுங்கிலிருந்து விலகி தனிமைப்படுகின்றார் ரஷ்ய அதிபர் புட்டின். ரஷ்ய மக்களையும் தனிமைப்படுத்துகின்றார் என்று அமெரிக்கா குற்றம் சாட்டி இருக்கின்றது. வியட்நாமிற்கு ரஷ்ய அதிபர் வந்திருப்பதில் இரண்டு முக்கியம் உள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஒன்று, வியட்நாமினுடைய பாரிய ராணுவம் ரஷ்ய ஆயுதங்களில் தங்கியிருக்கின்றது. இரண்டு, ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பம், ஆயில் என்பவற்றிலும் வியட்நாம் தங்கியிருக்கின்றது. இதனால் வடகொரியா போல வியட்நாமிற்கு ரஷ்யாவிடம் ஏதோ ஒரு தேவை இருக்கின்றது, அதை பயன்படுத்தி இருக்கின்றது. இந்த இரண்டு பயணங்களினாலும் ரஷ்ய அதிபர் உழைத்ததை இழந்து போகக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தடையும் அதற்கு ரஷ்ய அதிபரோட பதிலடியும் தான் அடுத்து வரும் நாட்களில் முக்கியம் பெறும். உக்ரைனில் நடைபெறுகின்ற போர் இப்பொழுது உக்கிரமாக வேறெங்கோ வீசிக்கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.